நம சிவாய சிவாய நமகா. சிவே சிவே சிவ சிவ ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இல்லாமல்ல குருமங்கள கந்தர்வலோகா நமது வாத்தியார் சித்தபிரான் நமக்கு பல கோடி இறை ரகசியங்களை செய்து சொல்லி எதிர்காலத்தில் வருகின்ற காலச்சக்கரத்துக்கு நிகரான நமது தெய்வீக வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், எல்லாவற்றிலும் குரு நம்பிக்கையுடன் இறை நம்பிக்கையுடன் வாழ்பவர்களுக்கு எப்படியெல்லாம் வெற்றிகள் வந்து குவியும் என்பதை இங்கே நமக்கு சொல்லி கொண்டிருக்கின்றார். நாளைய அதாவது வியாழக்கிழமை சோபகிருத வருஷம் உத்தராயணம் ஹேமந்திரது மகர மாதம் வளர்பிறை அஷ்டமி திதி வியாழக்கிழமை சித்தி நாம யோகம் பத்திரை கரணம் ஒம்பது மணி இருபத்தி ரெண்டு. அதுக்கு பிறகு பாலபகரணம். அஸ்வினி நட்சத்திரம் வியாழக்கிழமையும் அஸ்வினியும் நட்சத்திரம் சேர்வது இனிமேல் எதிர்காலத்திலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு சிறு நோய்கள் கூட வராமல் ஏற்படாமல் இருப்பதற்கு பாதுகாப்பு செய்வதற்கு உரிய நல்ல நாள். தீர்க்க முடியாத நோய், குடும்ப வம்ச நோயின்னு சொல்லுவோம், பாரம்பர நோய் பரம்பரை நோய் அப்படியே வந்து கொண்டிருக்கு. சரியான மருத்துவர்கள் கிடைக்கவில்லை. நாம் எதிர்பார்த்த மருத்துவர் நமக்கு உள்ளூரில் இல்லை, வெளியூரில் இல்லை, பார்ப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லாமல் அவஸ்தைப்படுகின்றார்கள். மருந்துகளை வாங்கி அதை உபயோகப்படுத்தும் போது, சாப்பிடும்போது எதிர்வினை விளைவுகள், பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட், இப்படி பலவிதமான மன கஷ்டங்களுக்கு ஆளாகி என்ன செய்வது ஏது செய்வது, இது ஏதோ புது விதமான நோயின்னு சொல்கிறாங்களே, அப்படியெல்லாம் பயந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் நாளைக்கு அதிலிருந்து நீங்கள் விடிவு பெற்று தீ அதற்கு நல்ல தீர்வு. இப்படி அஸ்வினி நட்சத்திரம் வியாழக்கிழமை என்கின்ற குருவாரம் இந்த உலகத்துக்கே மருத்துவ குணசக்திகளை அள்ளி கொட்டுகின்ற அற்புதமான அஸ்வினி மாலா சதுர்த்த சக்திகள் அப்படின்னு சொல்லுவோம். சதுர்த்தன நாலு விதமான அஸ்வினி மாலான மாலையைப் போல இந்த நோய்க்கான கர்ம வினைகள் உடனடியாக கழியும். நோய்கள் வராமல் இருப்பதற்கு தக்க பாதுகாப்பு சக்திகளை உடனடியாக கொடுக்கும். இன்னும் அனுபவித்து கொண்டிருக்கும் பல கோடி நோய்களுக்கு கஷ்டத்தோட மன கஷ்டத்தோட இருப்பவர்களுக்கு உடனடியாக தக்க பரிகாரம் நிவர்த்தி கண்டிப்பாக கொடுக்கும். கர்ம வினைகள் மிக மிக பெருத்து நோய்களை முற்றிலும் நிவர்த்தி செய்யவே முடியாமல் தவித்து கொண்டிருக்க அந்த மாதிரி ஒரு நிலத்திலே இருக்க வேண்டும் என்ற நிலையில் இருப்பவர்கள் நோய் கொடுமைகளை தணித்து நோயின் கடுமைகள் எல்லாம் இறையருளால் தாங்குவதற்கான சக்தியை கூட கொடுக்கும். இறைவா நோயை கொடு, அது தாங்குகிற சக்தியை கொடுன்னு சில பேர் வேண்டுவார்கள். இப்படி நான்கு சதுர்த்த குண பல மருத்துவ சக்திகளை குணசக்திகளை நல்வரமாக பரவொளியிலே நாளைக்கு பல கோடி சித்தர்கள் நமக்கு தருகின்றார்கள். குறிப்பாக இந்தந்த இடத்திற்கு நீங்கள் சென்று கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாலு பேர் ஒவ்வொருத்தருடைய உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லி இதை நீங்கள் பரப்பி நீங்கள் செய்யும்பொழுது உங்களால் செல்ல செல்ல முடியவில்லை, செய்வதற்கான வாய்ப்பு இல்லை என்று நினைக்கின்றவர்களுக்கும் தீர்வு கொடுக்கின்ற, முக்கியமாக மூச்சு இரைப்பு, வீசிங்கு, ஈஸ்னோஃபிலியா, கடுமையான தீராத டிபி, ஆஸ்துமா, நீரிழவு, நீரிழிவு சொல்கிறோம் இல்லையோ, அதான் சர்க்கரை நோய், புற்றுநோய், கடுமையான கேன்சர், இப்படி கடுமையான நோய்களால் எத்தனையோ வருஷமாக நெடுங்காலமாக வாடி வதங்கி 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 மனசை விட்டுட்டீங்களே, நீங்களாம் பயப்பட வேண்டாம். இப்படிப்பட்ட மாலா சதுர்த்த சக்திகள் முந்நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட வரும். ஆனால் இந்த வருடம் உத்தராயணத்திலே வியாழக்கிழமையிலே அஷ்டமியோடு கீழ் தீர்ந்து வந்தனால கஷ்டமெல்லாம் கரையும். முடியாத ஒரு காரியங்களில் நமக்கு உடம்பு முடியல, எப்படி அதை முடிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு நல்ல வழிகாட்டும். இப்படி ருத்ர பாதங்கள் நிறைந்த இடங்கள் இங்கே இருக்குது. இறைவனுடைய திருப்பாதம் தான் ருத்ரபாதம். இந்த மாதிரி திருவண்ணாமலையிலே ருத்ரபாத தரிசனம் இருக்குது. திருவெண்காடு, பேரையூர், ராமேஸ்வரம் இங்கெல்லாம் ருத்ரபாதங்களுக்கு நல்ல மனசார தக்க அபிஷேக ஆராதனைகளை செய்து அதை முடித்து மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு வண்ண ஆடைகளை வருபவர்களுக்கு தானமாக மனசார கொடுக்கும்போது நோய் கொடு அந்த கடுமை கொடுமை உடனடியாக நேரும். இதை குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேருக்கு நீங்கள் சொன்னால் ஒருத்தருக்கு நோய் குணமாகும். இது நூறு பேர் பார்க்கும்பொழுது இரநூறு பேருக்கு நோய் குணமாகும். ஆயிரம் பேர் இதை பார்க்கும்போது லட்சம் பேருக்கு நோய் குணமாகும். இனிமே வல்லரசு நாடு, பெரும் நாடு என்று பேசிப்பார்கள். அவங்க பெரிய ஒரு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லுகின்ற நாடு தலை குனியும் நிலைமை வரும், கையேந்தும் நிலைமை வரும். இதெல்லாம் நாளைக்கு ஏற்படுகின்ற ஒரு காலம். நிதி ஆதாரமே இல்லை. நீங்களே நிதி உதவி செய்து இப்படி அவங்களுக்கு எப்படி போகிறதுக்கு வ வசதி இல்லை, செல்வதற்கு காசு இல்லை, பணம் இல்லை, நீங்களே முடிந்த அளவு நாலு பேர் ஒன்று செஞ்சு அவர்களுக்கு செ செல்வதற்கான நிதி உதவி செஞ்சு அந்த ஸ்தல யாத்திரை செய்ய உதவி செஞ்சாலும் அந்த பலன் முழுமையாக உங்களை அடையும். இப்படி நீங்கள் ஒன்று ஒன்று செய்யும் பொழுது அளவற்ற நல்ல புண்ணியம் வரும். மேலும் அடியார்கள்லாம் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தேதியெல்லாம் எழுதிக்கோங்க. இந்த உத்தராயண புண்ணிய காலம் தை மாசி பங்குனியிலே நீங்கள் செய்யப்போகின்ற நல்ல காரியங்கள், வீட்டில் சுபமுகூர்த்தங்கள், கடைக்கால் போடுவது, வீடு ஆரம்பிப்பது, தொழில் ஆரம்பிப்பது, இதற்கெல்லாம் மிக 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 ஏற்றமான ஒரு நல்ல காலம். இதுக்குள்ளே நீங்கள் சாதித்து கொண்டு விட்டால் நீங்கள் பாக்கியசாலிகள். அதுக்கு அடுத்த மூணு மாதம் அதில் பாதி சக்திகள் தான் இருக்கும். அப்பொழுது ஏதோ ஏனோ தானோ என்று இருக்கும். இப்போ நூறு சதவிகிதம் ஆயிரம் சதவீதம் வெற்றிக்கு மேல் வெற்றி கொடுக்கின்ற நாள். அப்புறம் அவரவர்கள் செய்கின்ற புண்ணியத்திற்கு ஏற்ற வெற்றி தரும். நாளைக்கு வெள்ளை ஆண் குதிரைகளுக்கு வேக வைத்த கொள்ளை, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை வெல்லத்தை கலந்து நிறைய கொடுக்க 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 வீட்டிலே மந்தகதி. கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள், அறுபத்தி நாலு விதமான கலைகள் இருக்குது. பாட்டு, சினிமா, எழுத்து, ஓவியம், கணக்கு, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், இப்படி ஆராய்ச்சி, வான ஆராய்ச்சி, அறிவியல் ஆராய்ச்சி, இப்படி பல விதமான சங்கீதம், இப்படி பரத கலைகள், மிருதங்கம், இப்படி அறுபத்தி நாலு கலைகளிலும் செழித்து வளர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்றே நல்ல கொள்ளு என்கின்றதை கடைகளிலே வாங்கி அதை மண்ணுக்கல் இல்லாமல் சுத்தம் செய்து அதை இன்றைக்கே ஊற போட்டு வச்சு நாளை கிளம்புற ஒரு குக்கரில் வச்சு ரெண்டு விசில் நல்லா வேகணும் இல்லையா, வந்து அதை ஆற வச்சு அதில் வெல்லம் கலந்து நிறைய எடுத்துகிட்டு போய் வெள்ளை ஆண் குதிரைகள். இந்த பக்கம் நான் சொல்லுகின்றேன், கும்பகோணத்துக்கு அருகே பாபநாசம், தஞ்சாவூர் மற்றும் ராமேஸ்வரம், இப்படி மருதநாடு, கசவனப்பட்டி இந்த இடங்கள்லாம் வெள்ளை குதிரைகள் அதிகமாக காணப்படும். மேலும் சென்னையிலே திருவல்லிக்கேணியிலே ஆற்றங்கரை ஓரம் திருவல்லிக்கேணி ரயில்வே ஸ்டேஷன் அருகிலும் லாயர்ஸ் காலனி அருகிலும் இப்படி திருவள்ளூரிலே ஒரு பதினைந்து இருபது வெள்ளை குதிரைகள் பிரம்மாண்டமாக சர்வ லட்சணத்துடன் கூடிய அருமையான குதிரைகளும், முக்கியமாக கும்பகோணத்தில் ஒரு ஓரு ஓரிரு இடங்களிலே காணப்படுகின்ற குதிரைகள், வெள்ளை குதிரைகளை ஆண் குதிரைகளை ஒன்றுக்கு ரெண்டாக வைத்துக் கொள்வார்கள். எல்லா குதிரைக்கும் பலன் உண்டு தான். ஆனால் வெள்ளை குதிரையில் நாளைக்கு வாதிராஜர் எப்படி அயக்ரீவரை வணங்கி நமக்கு பிரசாதம் கொடுத்தாரோ அதுபோல் வாதிராஜருடைய அனுக்கிரகத்தோடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் லோகத்திலிருந்து அந்த ஹயக்ரீவர் குதிரை வடிவாக வந்து அந்த கொள்ளை எடுத்து செல்லும்போது கொள்ளை சாப்பிட்டால் மனம் அமைதி சாந்தம் பட்டு நம்முடைய எழுத்து, கவிதை, கவிஞை, எழுத்து வல்லுநர்கள், பேச்சு கலையில் சிறந்து வந்து கொண்டிருக்கிற சொற்பொழிவாளர்கள் பேச்சு வன்மை நிற்க வேண்டும். இப்படி பேச்சிலே சுத்தம் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் நாளைக்கு அந்த குதிரைகளுக்கு உணவு செய்வதும் குதிரை லாயத்தில் தர்ப்பணம் செய்வதும் எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு, ஒரு உத்தரவு வாங்கி கொள்ள வேண்டும். இதை செய்யும் பொழுது ருத்ரபாத அபிஷேகம் இனி இப்பொழுது குறைந்தது இப்படி சோபகிருது வருஷம் வியாழக்கிழமை சுக்கலபக்ஷ அஷ்டமி சித்திநாம யோகம் கண்டிப்பாக வராது. நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள். இப்படி திதி சூன்யம், வார சூன்யம், நட்சத்திர சூன்யம், அப்புறம் பிரபலாரிஷ்ட யோகம், இது மாதிரி ராகுகாலம், யமகண்டம், குளிகன், காலன், அர்த்த பிரகடனம், இப்படி லக்ன தியாஜ்யம், வார தியாஜ்யம், திதி தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், இப்படி சாத்வீக, ராஜச, தாமச மூன்று விதமான முக்குல வேலைகள் காலை, மதியம், சந்தியா மூன்று வேளைகளிலும் செய்கின்ற த சந்தியாவந்தனமும் இவைகளுக்கு துணையாக நின்று நாளைக்கு கல்யாண முருங்கை இலை, சில இடத்துல முள்ளு முருங்கைன்னு சொல்லுவாங்க, கண்ணால முருங்கைம்பாங்க. இந்த இலையிலே தர்ப்பை சட்டம் வைத்து தர்ப்பணம் செய்து முறையாக செய்யும் பொழுது உங்களுடைய காரியம் குதிரை வேகத்தில் நல்ல விதமாக நடைபெறும். ஆராய்ச்சி, பொது எந்திர தொழிற்சாலைகள், வாகனம் நடத்துகின்றவர்கள், அதாவது travels, car, machineries, printing press நடத்துகின்றவர்களுக்கு அந்த இலையை பத்திரமாக துடைத்து வைத்துக்கொள்ள அதில் ஓம் என்கின்ற மந்திரத்தை ஒரு எழுத்தாணியினால் எழுதி அதை மஞ்சள் குங்குமம் வைத்து மடித்து நீங்கள் செல்லும் பொழுது உங்களை தேடி தேடி ஓடி வருவார்கள். உங்களுடைய சொற்பொழிவு, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடிப்பு அத்தனையும் உலகத்திற்கு மறைந்திருந்தது வெளிப்பட்டு பேரும் புகழுடன் செல்வ கடாட்சம் நிறைக்கின்ற உத்தராயணத்தினுடைய வியாழ குருவாரமாகிய இன்னைக்கு காணும் உங்கள் ப பல கோடி மகான்களை நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க. நாளைக்கும் குருவாரத்தில் அந்த குருவ குருவே வந்து உங்களுக்கு உதவி செய்வார். இப்படி நம்பிக்கையானது நம்மை எல்லாவற்றிலும் மேல் நோக்கி செல்லும். நாளைக்கு அதை பண்ண போகிறோம், டிக்கெட் வாங்கியிருக்கோம், ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதுபோல் நம்பிக்கையே பாதி வெற்றியும்பாக, நாங்கள் நம்பிக்கையே முழு வெற்றி என்று சொல்லுவோம். இப்படி ஒவ்வொருத்தரும் தினம் தர்ப்பணம் செய்யும் பொழுது உலகமே ஓஹோ என்று இருக்கும். பெரும் மாற்றங்கள், அதாவது இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த தை மாசி பங்குனிக்கு பிறகு நமது தேசத்தில் உலகத்தில் பெரும் மாற்றங்கள், எதிர்பாராத பேரும் புகழும் கிடைக்கின்ற ஒரு மனிதருக்கு சர்வலோகத்திலிருந்து புகழிருந்து சேரப்போகின்றது. மேலும் உயர்ந்த நாடு, வல்லமை கிடந்த நாட்டுக்கு தலை குனிந்து நிற்கின்ற ஒரு நேரமும் வரும். ஒரு நான் இடங்கள் சொல்ல மாட்டோம், ஒரு ராஜ்யம் ஆளுகின்ற ஒரு குடும்பத்தில் ஒரு சோக நிகழ்ச்சி ஒன்று நடைபெறும். இப்படி கிரக சஞ்சாரத்தை வைத்துத்தான் இங்கே சொல்லுகிறோமே தவிர அருள்வாக்கு அப்படி இப்படி மந்திரம் மாந்திரம் அப்படி மாயாஜாலத்தில் கிடையாது. இப்படி அவரவர்கள் தனது தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணாதிகள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், பாரத தேசத்தை ஆளுகின்ற தெய்வங்களை வணங்கும் பொழுது, அவைகளை கொண்டாடும் போது அவர்கள் உன்னத நிலையை பெறுவார்கள். பல கோடி பேர் ஒரே ஆலயத்தினுடைய தெய்வத்தின் பெயரை பல லட்சம் கோடி இதுவரையும் சொல்லிவிட்டார்கள் என்று சித்தர்கள் உரைக்கின்றார்கள். அதுபோல ஒரு மலையினுடைய பெயரை பல லட்சம் கோடி பேர் உச்சாடனம் செய்யும் பொழுது அந்த பெயர் ஓங்கி நிற்கின்ற ஒரு காரியம். ஒரு பொருளை பெயர், ஒரு மனிதனுடைய பெயரை சொல்லும் பொழுது அதுதான் சுய நாம ஜபம் என்று சொல்வார்கள். அவர்களே சொல்ல வேண்டிய எல்லாரும் உதாரணமாக இந்த ராமர் வரான், இந்த ராமர் வரான்னு சொல்லுவான், ராமர் வருவார். இப்படி பல கோடி ராமாயணத்தினுடைய கீர்த்தனைகள், ராம சங்கீர்த்தனம் கீர்த்தனைகளை கேட்டு ஒவ்வொரு ஊர் தெரு சிற்கோயிலில் வீடுகளிலே தோரணம் அவையெல்லாம் கட்டி கல்யாணமாம் வைபோகமாம் செய்ய வேண்டும். ஆனால் மீண்டும் மீண்டும் ககோலேஸ்வரர் ககோலேஸ்வரி ஆயுத தயாரிப்பு, ஆயுத உற்பத்தி, அது மாதிரி பிரகத்சரீஸ்வரர் விளாங்குளம் அங்கே தக்க அனுமதியுடன் அதற்கான எந்திரங்களை இயக்குவதற்கான சாதன காரியங்களை செய்து ஹோமங்கள் செய்து வழிபடும்போது வியாபாரத்தில் போட்ட முதலீடுகள் தவறாமல் பெருத்த லாபத்துடன் உங்களுக்கு வந்து சேரும். அஸ்வினியில் பிறப்பது கொடுத்து வைக்கணும். அதுக்கு தான் அஸ்வயோகம் உண்டு அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த காலத்தில் குதிரைகள் வாங்க செல்லும் பொழுது அஸ்வினி யோகம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அஸ்வயோகம்னா அஸ்வம்னா குதிரை, அஸ்வினி யோகம் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் குதிரையை பிடிக்க முடியாது. ஆனால் எல்லோரும் குதிரைக்கு கொடுக்கலாம். மன்னார்குடியிலும் வெள்ளை குதிரைகள் காணப்படுவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் அவரவர்கள் தெரிந்த இடத்திலே வெள்ளை குதிரையை இப்பொழுதே பார்த்து வைத்து கொண்டு அவருடைய வளர்ப்பு யார் வளர்க்கிறார் அவருட்ட ஒரு தக்க பர்மிஷன் வாங்கி கொண்டு இதை கொடுங்கள். திருவல்லிக்கேணியிலே குறைந்தது நூறு வெள்ளை குதிரைகள் இருக்கின்றன. சுவாமி மலையிலே ஆறு வெள்ளை பெரும் குதிரை இருக்கின்றது. இப்படி ராமநாதபுரத்திலே ஒரு பன்னிரெண்டு குதிரைகள் பெரும் இடத்திலே வளர்க்கிறார்கள். அவரெல்லாம் ஒத்துப்பாங்க. இப்படி மேலும் இன்னொரு அடியார்களாக என்னன்னு கேட்டால், நம்ம அக்ஷயலட்சுமி வெள்ளூர் கிராமத்திலே கோயில் இப்போ பாலாலயம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து விட்டது. அவரவர்கள் தங்கள் நேரடியாக சென்று தங்களுடைய கைங்கரியங்களை சிமெண்ட்டு, மண், செங்கல், தேவையான கம்பி பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் ஒவ்வொரு பகுதியை பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து ஒரு ஒற்றுமையாக அந்த கோயிலை யார் கட்டுவதற்கு முனைவு எடுக்கின்றார். ஒரு செங்கல் வைத்தால் கூட போரும், அக்ஷயலட்சுமி வர ஆரம்பித்து விட்டாள். ஆகையினால் ஆரம்பத்தில் கல் வைக்கின்றவன் எந்த நிலையில் வருவான், முடிவில் வைக்கும்போது என்ன வருவான். இப்படி விஸ்வகர்மாவுடைய ஆலயத்திலே திருவாரூர் தட்சிணாமூர்த்தி கோயில், செவலூர் பூமீஸ்வரர் கோயில், இது இந்த மாதிரி பூலோகநாதர் கோயில் வாஸ்து பூஜைகள் செய்யப்பட்ட அந்த திரு செங்கல்களை வைத்து பூஜை செல்வதும், செங்கல் சூளை வைத்திருக்கிற கையிலே பக்கத்தில் அருகில் இருக்கிற ஒரு வண்டி ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு வரலாம். வெகு தூரத்தில் இருக்கோம், அடா எங்கள் செல்லு எங்களால் முடியலையா, ஒரு பத்து கல் தான் எடுத்து வந்தோம். அதை மஞ்சள் குங்குமம் வைத்து திருநாமம் இட்டு ஸ்ரீச்சரணம் திருநாமம் இட்டு அந்த சுவாமிக்கு கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது உங்களுடைய ஆலை ஓஹோ ஓஹோ என்று அற்புதமாக ஓடி செல்வம் தானியம் தனம் அப்படின்னு அப்படி கொட்டு கொட்டு என்று கொட்டுகின்ற அற்புதமான நல்ல காரியம். இந்த மாதம் முடை கண்டிப்பாக இந்த மாதத்திலே முடிந்தவரை கரும்பாய சித்தர் கரும்பு தானம் கட்டுக்கட்டாக சாறு பிழிந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்து நாளைக்கு திருத்துறைப்பூண்டி பப ஔஷதீஸ்வரர் இப்படி பிரகன்நாயகி அஸ்வினி நட்சத்திர கோயிலில் வழிபடுவதும் இப்படி கரும்பு சாரால் அபிஷேகம் செய்து அதை எல்லோருக்கும் கொடுத்து நீங்களும் அனுப்புவதும், நாளைக்கு பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணிக்கீரை, முளைக்கீரை இப்படி கீரை வகை வகை உணவுகளை இறைவனுக்கு படைத்து அதை தானம் கொடுப்பதனால் உங்களுக்கும் எந்த விதமான காலிலிருந்து தலை வரை, தலையிலிருந்து கால் வரை எந்த நோய்கள் இருந்தாலும் காற்றில் பறந்துவிடும். படுத்த படுக்கையாக இருந்தாலும் அவர்கள் எழுந்து ஆரோக்கியமாக நடை நடப்பார்கள், இருப்பார்கள், நன்றாக இருப்பார்கள். இருக்கும் வரை காலட்சேமத்தை நன்றாக செய்வார்கள். இது சத்தியமான வாக்கு. குரு சொல்லுக்கு மறு சொல்லு இல்லை. எங்களுடைய வாத்தியார் சொல்லிக் கொடுத்ததை எத்தனையோ அடியார்கள் அதை பின்பற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட அடியார்களுக்கும் இதை வேண்டி சொல்கிறோம். இதை நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுவோம். இதுக்கு நம்ம காசோ பணமோ எதையும் யாரையும் செலவிட சொல்லவில்லை. உபகாரம் நீங்கள் செய்கள், அந்த புண்ணியம் உங்களை காக்கும். தர்மம் தலை காக்கும். தக்க சமயத்தில் பல உயிர்களையும் காக்கும். கூட இருந்து உங்களை குழி பறிச்சாலும் உடனே காட்டி கொடுக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா. ஓம்.